As you enter a new phase of life, you feel lost. The future seems like a blank space until you discover the passion within. கல்லூரி சேர்க்கை ஒரு புதிய தொடக்கம், ஒரு புதிய வாழ்க்கை. அது நம்மை புதிய மனிதனாக மாற்றிவிடும். புதிய அங்கீகாரமும் கிடைத்துவிடும். S M Arumugam polytechnic கல்லூரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது.
நம்ம கல்லூரி பார்த்திங்கன்னா கடந்த இருபத்தி ஐந்து வருடமாக வந்து சிறப்பாக வந்து தருமபுரி மாவட்டத்தில் முதன்மை முதன்மை கல்லூரியாக வந்து தொடங்கப்பட்ட கல்லூரி. நம்ம கல்லூரியில் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து விதமான கோர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து civil, mechanical, electrical and electronics, E C E, computer துறைகள் வந்து நம்ம கல்லூரியில் வந்து இருக்குங்க. அது இல்லாமல் இங்கே ஒசூரில் இருக்கக்கூடிய டி டிவிஎஸ், டைட்டான், அசோக் லேலாண்ட் இந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து நம்ம காலேஜில் வந்து ரெகுலராக வந்து ரெக்ரூட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் பெங்களூர் இருக்கக்கூடிய டெஃப் டஃபே இண்டஸ்ட்ரீஸு, அப்புறம் இன்னும் நிறைய கம்பெனிஸு நம்மக்கிட்ட வந்து நம்ம பண்ணிகிட்ருக்காங்க.
எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் பேஸ் பண்ணி தான் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல்ஸ் இருக்குது.
சர்வேயரு, டிராப்ஸ்மேனு, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஏஇ, ஜேஇ அந்த மாதிரி நிறைய போஸ்டிங்க்கெலாம் இங்கேருந்து இது படிக்கிறதுனால கிடைக்கும்.
பவர் கிரிட்லேயும் இருக்கட்டும், இல்லை பவர் இபி லைனில் இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே ஒரு டிஏ லெவல்லனா நம்ம டிப்ளமோ பையன் தான் எலிஜிபிள்.
ஸ்டூடெண்ட்ஸுக்கு பேசிக்கான கோடிங்ஸு, ஹார்ட்வேர் ப்ளஸ் சாஃப்ட்வேர் ரெண்டு நாலேஜுமே நம்ம இங்கே டெவலப் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் மோட்டிவ்ல ஆரம்பித்த காலேஜ் தான் இது. வெரி ஃபஸ்ட்டு ஃபோர்த் இயர்லேயே நாங்கள் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்தோம். பசங்க வந்து இங்கே காலையில் வந்தாங்கன்னா காலைல first hour every every first hour test hour தான்.
S M Arumugam polytechnic கல்லூரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. For admission contact nine eight four two seven two zero five zero three, eight nine zero three four seven zero eight four seven. S M Arumugam Polytechnic College, Athiyaman bypass road, Dharmapuri.